ஒரு குருவுக்கு சீடர் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன சுவாமி இருக்கு?
எனக்கு வந்து வெளிநாட்டில் இல்லாமல் சொல்கிறேன், இங்கே தமிழ்நாட்டில் வரைக்கும் குறைஞ்சது 5000 சீடர்கள். வெளிநாட்டில் ஒரு 500 சீடருங்க இருப்பாங்க. இந்த சீடர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது என்ன தெரியுமா? எனக்கு ஏதாவது நன்றி கடன் செய்யணும்னு நீ கெட்டு போகாத. உன்னை நீ காப்பாற்றிக்கணும், நீ இறைவனை அடையணும்னு உன்னை தேடி நீ வாழ்ந்தீன்னா அதுவே எனக்கு செய்த பெரிய நன்றி கடனாக நான் நினைக்கிறேன். நீ எனக்கு எந்த உதவியும் செய்ய வேணாம், உனக்கு நீ உதவி செய்யணும், அடுத்தவங்களுக்கு தீமை செய்யாமல் வாழ்ந்தீன்னா அதையே எனக்கு செய்த நன்றி கடனை நான் ஏற்றுக்கிறேன். இதை தான் நான் விரும்புகிறேன்.
கண்டிப்பா.
எந்த சீடனும் எனக்கு என்ன செய்யணும்னு நான் எப்போவுமே விரும்புனதே கிடையாது. ஏன்னா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், எனக்கு சீடனே கிடையாதுன்ட்டு. ஏன் சீடனே இல்லைன்னு சொல்கிறேன்? இவ்வளோ பேர் சீடர்கள்னு இப்போ சொன்னேன்ல, 5000 பேர் இருக்கிறான்ட்டு. ஆனால் இப்போ நான் திருப்பி நானே சொல்கிறேன் சீடரே இல்லைன்னு. ஏன் சொன்னேன் அப்படின்னா, என்னுடைய நிலையை யார் எட்டுறானோ அவன் சீடன். என்னுடைய நிலையை எட்டவே முடியல யாராலையும், இல்லையா? இதை இப்போ வந்து பேசினதை இவர் பேர் மணிகண்டன். இவருக்கு வந்து 1,20,000 ரூபாய் சம்பளம் வருது. இப்போ சொன்னார், கார் விடவே இடம் இல்லை சாமி, மைதானம் ஃபுல்லாக காருங்களாக தான் இருக்குது, ஒரு 60-70 கார் இருக்கும் பொழுது அப்படின்ட்டு. அவ்வளோ சம்பளம், காரில் தான் வருவாங்க, அவ்வளோ சம்பளம். ஆனால் இவருக்கு என்ன 3 ஸ்டேட்டு இவர் இன்சார்ஜில் இருந்தது, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா. அது பார்த்தா எப்படி இருக்கிறார் பற்றியா? அப்போ பிச்சைக்காரன் மாதிரி. இப்போ வந்தார், பேசியிருந்தாருமா என்கிட்ட.
அப்படி என்ன தெரியலையே.
இல்லை, அவர் 3 ஊர்லேயும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இங்கே 10 நாள், அங்கே 10 நாள், அங்கே 10 நாள். இந்த பாடம் பண்ண ஏடா கூடமாக முடியல, அங்கங்கே ரூமுங்களை எடுத்து ரூமுங்களில் போய் லாட்ஜிங்கில் பாடம் பண்ண முடியலன்னு 1,20,000 ரூபாய் வேலையை எழுதி கொடுத்துட்டு இப்போ 60,000 ரூபாய் வேலைக்கு போய்க்கிறாரு. ஏவானா செய்வானா சொல்லுங்க, சொல்லுமா. 1,20,000 ரூபாய் இந்த பாடம் வாங்கினாலே எனக்கு 3 லட்ச ரூபாய் சம்பளம் வந்தால் சந்தோஷம்னுவான். இந்த பாடம் பண்ண முடியலன்றதுக்காக அவ்வளோ சம்பளமான வேலையை எழுதி கொடுத்துட்டு கம்மி சம்பளத்துக்கு போய் பாடம் பண்ணினுக்கிறான் அந்த ஆள். அவன் தான் ஆன்மீகவாதி, அவன் தான் சீடன். இந்த கம்பெனியில் எப்படி வச்சுக்கிறாருன்னா, காலையில் நாஸ்டா, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு, அங்கே வேலை செய்கிற தொழிலாளிக்கு கேன்டீன் வச்சுக்கிறாரு இல்லையா? அப்போ இவ்வளோ இருக்கும்போது ஆன்மீகத்தில் போக முடியுமா? துட்டு சம்பாதிக்க தானே எண்ணமாக இருக்கும் இல்லை? ஆனால் அது மேலே நாட்டமே இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, என்னை விட்டுடு, நான் கடவுள் அடையணுன்றாரு. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா குடும்பம் சபிக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது, அது பெரும் பாவம் ஆகிடும். அது நடக்கிறது நடந்துக்குன்னே இருக்கட்டும், இறைவன் உன்னை கூப்பிடும்போது நீ போயிடுன்னு இல்லையா? இந்த மாதிரி ஆள் தான் என்னுடைய சீடன்.
இல்லை, 75 வயசு சிவபாக்கியம்னு மலேசியாவில் ஒரு அம்மா, நடக்கூட முடியல அந்த அம்மாவால். அவங்க பிள்ளைங்கள்லாம் டாக்டரு, உட்காந்துறேன், பிள்ளைங்கள்லாம் டாக்டரு மலேசியாவில். அவங்க வேறு இடத்துல அவங்க ஏதோ இந்த மாதிரி யோகா கிளாஸுக்கு போகிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, என்னுடைய யூடியூப்பை பார்த்துட்டு நான் இவர்கிட்ட போனேன்றாங்க. பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ தூரம் ஏமா போகிறேன், நான் இருக்கிற இடத்துக்கு இட்டுன்னு போகிறேன், இட்டு போனால் அவர்கிட்ட இட்டு போயிடலாம், இட்டு வானாடான்ட்டாங்க. 3 ட்ரிப்பு மலேசியா வந்து இங்கே வந்து போனோன்னா எவ்வளோ செலவாகும்? 3 ட்ரிப்பு வந்து மௌன உபதேசம் வரைக்கும் வாங்கிட்டு போயிருக்காங்க. வதனி இங்கிலாந்துலேருந்து வந்தது, 50 வயசு. இங்கிலாந்துலேருந்து ஒரு ட்ரிப்புக்கு வரணும்னா 2 லட்சம் ரூபாய் செலவாகும். இங்கிலாந்துலேருந்து இங்கே வந்து 4 முறை வந்தது. அது இறைவனையே பார்த்துட்டு வந்து உட்காந்துன்னுக்குது. அதுதான் சீடர். அதனால் இது என்ன ஆதங்கம் அப்படின்னா, ஒரு 100 பேருக்கு உபதேசம் கொடுக்குறேன், அது 100ல் ஒரு 2 தேராதான்ற ஆதங்கம். அதனால் கம்மி தான். ஆனால் உபதேசங்கள் ஏராளமாக கொடுத்துக்கிறேன். காரணம் என்ன? பயம். எதை இழந்துடுமோ, ஊட்ட விட்டுடுமா, சொத்தை விட்டுடுமா, புள்ளியை விட்டுடுமா, பொண்டாட்டியை விட்டுடுமான்ற பயத்தால் இறைவன் அடையிறத பின்வாங்கிடுறாங்க. இல்லைன்னா எல்லாராலையும் முடியும், யாராலையும் முடியாது, என்னால் தான் முடியுன்றதுலாம் கிடையாது. எல்லாராலையும் முடியும் முயற்சிகள் பண்ணால். ஆனால் அந்த முயற்சியில் முழுமையாக போக மாட்டுறாங்க, அதனால் பின்வாங்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து தீவிரமாக போனவங்க. 24 மணி நேரம் உட்காருனா உட்காந்துருவாங்க அப்படியே. அந்த மாதிரி சீடருங்க ஒரு 20 சீடருங்க இருக்கிறாங்க. முழுமையாக அடைஞ்சவங்க, முழு உபதேசம் வாங்கினவங்க. இப்போவும் பௌர்ணமியானா நிற்க மாட்டாங்க, கரெக்டாக வந்துடுவாங்க. அதே மாதிரி ஒரு சம்சாரம் லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணு சின்ன வயசு, எவ்வளோ ஆசை பசங்களுக்கும். நான் கேட்டேன், ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்குது அவங்களுக்கு. நான் கேட்டேன், ஒரே ஒரு பெண் குழந்தை வச்சுக்கிறீங்க, இன்னொரு குழந்தை பெற்றுக்குன்னா, ஆண் குழந்தை பெற்றுக்குன்னா நல்லதானே, அது பின்னாடி உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமே அப்படின்னு சொன்னேன் நான் அந்த பொண்ணுக்கிட்ட. அந்த பொண்ணு சொல்லுது எனக்கு பதில், சாமி இந்த ஒரு குழந்தைய கரையேற்றிட்டு நாங்கள் கடவுள் அடைஞ்சால் போதாதா? இன்னொரு குழந்தைய பெற்றுக்குன்னா அதுக்கு சீரு சிறப்பு செய்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குமே, அப்புறம் அந்த குழந்தை எதுக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதனால தான் அது உச்சத்துக்கு போய்க்குது அந்த ஆன்மீகத்துக்கு. இன்றைக்கி வரல, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி வரல, இல்லைன்னா இந்நேரம் எப்போ காலையிலே வந்திருப்பாங்க எல்லாருமே. அந்த மாதிரி இருக்கணும் சீடர்கள் இல்லையா? அப்போ அவங்கள நான் சீடர்னு ஏற்றுப்பேன். ஏதோ வர்றது ஒரு உபதேசம் வாங்கிட்டு போயிட்டு நான் சீடர் சீடர் சீடர்னா நான் எப்படி ஏற்றுக்கிறது சொல்லு? உண்மையை நீ அறிஞ்சிட்டு வந்து என்கிட்ட சொல்லு, நான் உன்னை சீடர்னு ஏற்றுக்கிறேன். நீ எதையுமே அறியாத ஊரெல்லாம் சுற்றி போட்டு நான் உபதேசம் வாங்கிட்டேன் உன் சீடர்னு சொன்னால் நான் எப்படி? ரோட்டில் சும்மா போனால் கூட குருவேன்றாங்க, அதனால் சீடன் ஆகிக்க முடியுமா?
மதத்தை எவன் ஒருத்தன் திட்டுறானோ அவனுக்கு இன்னும் கடவுளை பற்றி தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா எல்லா மதத்துலேயும் நன்மை இருக்குது, எல்லா மதத்துலேயும் தீமை இருக்குது. அப்போ நீ ஜென்ரலாக இப்போ மதத்தை பற்றி பேசுகிற, மதத்தை திட்டுறேன்னா அது எந்த மதத்துக்காரனாவது இருக்கட்டும், இன்னும் அவன் கடவுளை அறிய முடியல, அறியல அவன் அர்த்தம். சொல்லுமா. ஏன் சாமி அப்படியே எப்படி சாமி பேசாத கேட்டுன்னு நான் காட்டு கற்று கத்தின்னுக்கிறேன்.
நன்றி சுவாமி. ஒரு குருவா மாறணும் அப்படின்னா என்ன மாதிரி தகுதிகள் வேணும் சுவாமி?
ஐயோயோ, ரொம்ப கஷ்டமா அது, ரொம்ப கஷ்டம். ஒரு சீடனாக மாறிடலாம், ரொம்ப ஈஸி. ஒரு குருவா, உண்மையான குரு, குருன்னா நிறைய குரு இருக்கிறாங்க, அது மாதிரி இல்லை. உண்மையான குருவாக மாறணும்னா நீ எல்லாத்தையும் இழக்கணுமா. நீ எப்போ எல்லாத்தையும் இழக்கிறியோ அப்போ உன்னுடைய தகுதி உயர ஆரம்பிக்கும். நீ எப்போ எல்லாத்தையும் சேர்க்க ஆரம்பிக்கிற உன்னுடைய தகுதி தாழ்ந்து போய்கினே இருக்கும். பட்டினத்தார் அரசனை விட பெரிய பணக்காரன். அந்த ஆள் நினைச்சா எதையும் சாதிக்கலாம். அப்படிப்பட்டவன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு யாரானா எத்தனை போங்கடான்னு கோமணத்தை கட்டின்னு ரோட்டுக்கு இறங்கிட்டான். ஆனால் முன்னாடி பணக்காரனாக இருக்கும்போதும் கடவுள் வழிபாடு பண்ணார். டெய்லி கடைக்கு வரும்போது அவங்க அப்பா 10 வயசுல இறந்துட்டார். அதிலேருந்து இவர் தான் கடையை பார்த்துக்கிறார். கடைக்கு வர்றதுக்கு முன்னே கோயிலுக்கு திருவிடை மருதூர் சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு தான் வருவார். ஆனால் கடவுள் தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்த பிறகு கடவுள் இவர் பின்னாடி ஓட ஆரம்பித்தார் இல்லையா? அப்போது எப்போ இறைவன் மனிதனை நெருங்குறான் அப்படின்னா, உலக விஷயத்தை எல்லாத்தையும் எப்போ ஒருத்தன் இழக்கிறானோ அப்போ இறைவன் உன் கூட வந்து சேர்ந்துக்கிறான். அப்போ தான் நீ நல்ல குரு ஆக முடியும். இல்லைன்னா வேஷம் கீஷம் உத்ராட்சம் உத்ராட்சம் ஒரு கழுத்தில் ஒரு 5 லட்ச ரூபாய் மணியை போட்டுக்கணும், தலையில் ஒரு டர்பனை கட்டிக்கணும், கையில் ஒரு செங்கோல் எடுத்துக்கின்னு உட்காந்துக்கலாம். இந்த சேரு பெங்களூர்லேருந்து வந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த சேர் அமிச்சவர் செங்கோல்லாம் வச்சுட்டார். அதில் அமுச்சிட்டு எனக்கு வீடியோ அமிச்சார். சாமி உன்னை கையேற்று கும்பிட்றேன், எனக்கு சேரே வேணாம், சாதாரண சேரில் பேசியிருந்தா போதும் நான். அதுக்கப்புறம் இதை சாதாரணமாக செய்து அமிச்சார். ஏன் சொல்கிறேன்னா, எவன் ஒருத்தன் தெய்வத்தை கண்டானோ, தெய்வத்தினுடைய அருள் பெற்றானோ, அவன் எந்த ஆடம்பரத்தையும் விரும்ப மாட்டான். உண்மையான கடவுள் அருள் பெற்றிருந்தான்னா, கடவுளை கண்டிருந்தான்னா, அவன் மனம் எந்த ஆடம்பரத்தையும் விரும்பாது. அவன் இயற்கையில் போயின்னு இருக்கணும்னு தான் நினைப்பான். ஆனால் அறியாதவன் 1000 ஆடம்பரம் போட்டு உலகத்துக்கு அடையாளம் காட்டின்னு இருக்கலாம். அது நமக்கு எதுக்கு அந்த வீண் வேலை? அதனால் குருன்றது ரொம்ப கஷ்டமாக. சீடனாக இருந்தால் யாரும் போய் அடிக்க போகிறதில்ல. குருன்னா 10 பேர் வந்து ஒதிப்பான். இப்போ இங்கே நான் குருன்றதுனால தான் நீ கேள்வி கேட்டேன். யாரையாவது கேட்டியா? இத்தனை 1000 பேர் இருக்கிறாங்களே, கேட்டியா? அப்போது குருன்னா எவ்வளோ ஆபத்துக்குது பாரு, ரொம்ப ஆபத்தாக இருக்கு. மத்துவாச்சாரி கேள்விப்பட்டிருக்கிறியா?
ராகவானந்தனுடைய குரு மத்துவர், அவரை வேலூர் மடத்துக்காரு போட்டிக்கு கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. ஞானமெல்லாம் தெரியும் அவருக்கு, மத்துவருக்கு. ஆனால் மற்றவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, அந்த ஆற்றல் கிடையாது அவருக்கு. அதனால் அவரை தோத்துட்டாருன்ட்டாங்க. மகான் தான் அவர். ஆனால் ராகவாந்தர் உருவான பிறகு அவர்கிட்ட இது மாதிரிலாம் நடந்து போச்சுன்னு சொன்ன பிறகு ராகவாந்தர் போய் அங்கே போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறார். அப்போது ஒரு குருவனுடைய தாழ்ந்த நிலையை உயர்த்துறது யாருக்கிட்ட இருக்குதுன்னா சீடங்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட சீடன் அமையணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கட்டாவில் இருந்தார். அவர் இந்த உலகத்துக்கு தெரியாது. அந்த ஊர், அவர் இருந்த ஊர் வரைக்கும் தான் அவருக்கு தெரியும். பெரிய மகான். ஆனால் அவருடைய புகழை பரப்புனது ஒரு சீடன் விவேகானந்தர். உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ராமகிருஷ்ணன் தெரிகிறாருன்னா அதுக்கு காரணம் விவேகானந்தர் இல்லையா? அதே மாதிரி ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் இருந்தார். அவர் ஒரு குகைக்குள்ளே இருந்தார். அவரை வெளியே கொண்டுன்னு வந்தது சேசாத்திரி சாமி. ஆனால் அவரை உலகம் ஃபுல்லாக காட்டினது பால் பிரண்டன். பால் பிரண்டன் என்ற ஒரு ஆங்கிலேய ஆசிரியர். அவன் இந்தியா முழுதும் ஞானிகளை பற்றி ஆராய்ச்சி நடத்திக்கின்னு வரான். ஆராய்ச்சி நடத்திக்கின்னு அவன் மந்திரவாதியிலேருந்து சாமியார்கள்லேருந்து ஞானிகள் வரைக்கும் எல்லாரையும் ஆராய்ச்சி நடத்துகிறான். இமயத்திலேருந்து நடத்திக்கின்னு இங்கே வரைக்கும் வந்துட்டான். காஞ்சி மடத்தில் காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்குறான், நான் இது மாதிரி உங்ககிட்ட சேரணும். அப்போ அவர் சொல்கிறார், இது மத சம்பந்தப்பட்ட விஷயம், இங்கே உன்னை சேர்த்துக்க முடியாது, நீ ஒரு கிறிஸ்துவர், அதனால் நீ என்ன பண்ணுறது, ஜாதி மதம் இல்லாத ஒருத்தன் உட்காந்துக்கிறார் ரமணர், அவர்கிட்ட போய் உன்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும் அப்படின்னு அனுப்பிச்சார். அவர் போய் பால் பிரிண்டன் போய் ரமணர்கிட்ட அவரை முழுமையாக ஆராய்ஞ்ச பிறகு அவர் ஒரு புக்கு எழுதுகிறார், இந்திய புதையல். என்னது?
இந்திய புதையல்.
இந்திய நாட்டினுடைய புதையல் அப்படின்ட்டு கட்டுரை எழுதி புக்கு எழுதினார். 3 பார்ட்டு எழுதினார். அந்த 3 பார்ட்டு எத்தனை கோடி புக்குன்னு தெரியலையா, அத்தனை கோடி புக்கு விற்று போச்சு. இன்றைக்கும் இங்கிலாந்தில் ரமண விஜயம்னு பத்திரிகையும் ஓடின்னுக்குது. அதனால தான் ரமணர் ஆசிரமத்தில் போனீங்கன்னா நிறைய தமிழரை விட இங்கிலீஷ்காரர் தான் நிறைய இருப்பாங்க. இதுக்கு காரணம் அவர் பால் பிளான்டனுடைய இது இல்லைன்னு சொன்னால் ரமணர் வெளிநாடு வரைக்கும் போயிருக்க முடியாது. அப்போது ஒரு குருவை, நான் தான் குரு, என்ன மாதிரி யாரும் இல்லை, நான் தான் உலகத்திலே பெருசு அப்படின்னு எவன்னா ஒரு குரு சொன்னான்னா அவன் நயா பைசா கூட உதவாதன்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் சீடர்கள் குருவை உயர்த்தணும், அது அவனுடைய கடமை.
ஆனால் அந்த மாதிரி இன்னும் யாரும் எனக்கு சீடர் அமையலன்னு நினைக்கிறேம்மா. அது அமையுமோ என்னமோ எனக்கு தெரியாது. சொல்லுமா.